ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ஃபிதா அப்படின்ற ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கடை திறப்பு விழால இருக்கோம். செல்லானியோட பிரான்ச். இது ஃபுல் அண்ட் ஃபுல் சில்வர், எக்ஸ்க்ளூசிவாக சில்வர் வேர் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் போட்டிருக்கிற ஜுவல்லரிலாம் கூட அவங்களது தான். ஸோ இதெல்லாமே வந்து சில்வரில் தான் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் டிசைன்ஸும் ரொம்ப நல்லா இருக்குது. சேலையூரில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட விசிட் பண்ணலாம்.
மேடம், விஜயகாந்தினுடைய இறப்ப இறப்புக்காக நடிகர் சங்கத்தினுடைய கட்டிடத்துக்கு பேர் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மாவட்டம் தோறும் அவருடைய சிலையை நிறுவி அவரை மரியாதை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், நம்ம ஒரு கடை திறப்பு விழால இருக்கோம் சார். அதுக்கு ரிலேட்டடாக ஏதாவது பேசுவோம் ப்ளீஸ். ஆ இல்லை, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. நான் ஊரில் இல்லை அன்றைக்கி. நான் நேற்று தான் பாண்டிச்சேரியிலேருந்து வந்தேன். ஸோ இன்னைக்கு காலையில் இனாக்ரேஷன் சொன்னாங்க. சரி, இதுக்காக வந்துட்டேன்.
அங்க போனீங்களா?
ரொம்ப வருத்தமாக இருந்தது சார்.
நினைவிடத்துக்கு போனீங்களா மேடம்?
நான் ஊரில் இல்லை சார், நான் பாண்டிச்சேரியில் இருந்தேன்.
நினைவிடத்துக்கு போனீங்க? இல்ல, நீங்க காலையில வந்தீங்களா நேற்று வந்தீங்களா?
நேற்று நைட் தான் சார் வந்தேன்.
மேடம், இந்த இடத்துல மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகள் நிறைய இருக்கு.
சார், கடை திறப்பு விழாக்கு சம்மந்தமாக நீங்கள் கேட்கணும்.
இல்ல மேடம், அதுதான் கேட்கறேன் மேடம். நீங்க தன்னார்வலர்களா வந்து நிறைய பேர் வந்து உதவி செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
நீங்கள் இல்லை சார், நீங்கள்
ஆனா நடிகர்கள் நடிகைகள்லாம் யாருமே இந்த சைடு எட்டி பார்க்கல.
உங்களுக்கு தெரியுமா அது எங்க?
ஆனா யார் நீங்க வந்திருக்கீங்களா? இங்க இங்க தாம்பரம், முடிச்சூர், பல்லாவரம் பகுதிகளில் மழை
திறப்பு விழாண்ணா அண்ணா இது.
எனக்கு புரி
அண்ணா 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 அண்ணா
மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில்
Who is arguing
ஒரு ஒரே
நிறைய நிறைய பேர்
அண்ணா அண்ணா
ஒரே
பாதிக்கப்பட்டிருக்காங்க.
திறப்பு விழா.
ஒரே ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம். திரைப்பட சம்மந்தம் பேசுகிறாங்க.
மேடம், அந்த நடிகர் சங்கத்துக்கு மேடம்
இல்லை, வேறு எதுவும் பேச மாட்டார். நம்ம ஆளுங்க நம்ம.
மேடம், இந்த பாலா எல்லாம் அந்த மழையில பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவருடைய டோட்டல் சேவிங்ஸே எடுத்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
சார், எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு கடை திறப்பு விழாக்கு வந்திருக்கோம். அவங்க நம்மளை இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அது புரிஞ்சுக்கோங்க. அதை பற்றி பேசாமல் நீங்கள் மற்ற கேள்விகள் கான்ட்ரவர்ஷியலாக கேட்டு ஒரு விஷயத்த நீங்கள் உருவாக்கணும்னு ட்ரை பண்ணுறீங்க. வேற ஒன்றுமே கிடையாது இல்லைங்களா?
சரிங்க மேடம், நீங்க கடை திறப்பு விழாக்கு வந்திருக்கீங்க.
எல்லாருமே வந்து எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணுறதுன்றது ரொம்ப நல்ல விஷயம். அது ஹெல்ப் பண்ணுறது நம்ம அப்ரிஷியேட் தான் பண்ணணும். நீங்கள் பண்ணலையா நீங்கள் பண்ணலையான்னு கேள்வி கேட்குறத விட்டுட்டு நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்றது எல்லாருக்கும் வந்து பப்ளிக்காக சொல்லணும்னு ஒரு அவசியமே கிடையாது. நானும் பண்ணியிருப்பேன், நானும் பண்ணியிருக்கேன். அது நான் சொல்லணும்னு எனக்கு இது இல்லை. நம்ம ஹெல்ப் பண்ணுறது நம்மளுக்கு தெரிஞ்சால் போதும். மற்றவங்களுக்கு அது தெரியப்படுறது அது அதுவும் நல்ல விஷயம் தான். ஏன்னா யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் அதை பார்த்து வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு சப நாகரிகம்னு ஒன்று இருக்குது. நம்ம ஒரு கடை திறப்பு விழாக்கு வந்திருக்கோம். அதை விட்டுட்டு நீங்கள் மற்ற கேள்வி கேட்குறது ரொம்ப வருத்தமாக இருக்குது எனக்கு. வேற எதுவுமே கிடையாது. ப்ளீஸ்.
மேடம், நடிகர் சங்க கட்டடத்துக்கு விஜயகாந்த் சாரோட பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை இருக்கு. நீங்க ஒரு நடிகை இல்ல, அதுதான் மேடம், இது மட்டும் சொல்ல மேடம்.
நான் இப்போ தமிழில் தான் பேசினேன்னு நினைக்கிறேன்.
ஒரு நடிகையா இருந்து நீங்க நீங்க ஒரு நடிகையா இருக்கீங்க, நடிகர் விஜயகாந்த் சாரோட பேர் வந்து ந- நடிகர் சங்க கட்டடத்துக்கு வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை இருக்கு, எல்லாமே சொல்றாங்க.
சொல்லுங்கள்
உங்களோட கருத்து இதுல என்னவா இருக்கு?
சார். அது சரின்னு இருந்தால் அது வைக்கிறது தப்பே இல்லை சார். எல்லாருக்கும் அது பொது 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 கருத்தாக எல்லாருக்குமே வந்து இப்போ வந்து எல்லாருமே அது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது நல்லதாக இருந்தால் பண்ணிட்டு போகலாமே, தப்பே இல்லை.
எல்லாருக்குமான கருத்தா இருக்கட்டும் மேடம், உங்களோட கருத்து என்ன?
எல்லாரோட கருத்து தான் என்னோட கருத்து. Okay, thank you.
இப்ப கடையை பத்தி ஏதாவது கேட்கலாமே நீங்க. உங்க அதாவது என்ன சார்?
மேடம், என்ன ஸ்டார்டிங் பிரைஸ்ல இருந்து என்ன ஹைக் வரைக்கும் இங்க நகைகள் விற்கப்படுது மேடம்?
சார் நீங்க சொல்லலாம் சார்.
நூறுரூவாலேருந்து ஒரு லட்ச ரூபா வரலும் இருக்குது. நூறுரூவாலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
மேம், நீங்க டிசைன்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, எந்த அளவுக்கு டிசைன்ஸ் இருக்கு, சில்வர்ல இன்வெஸ்ட் பண்றது எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும்,
நான் சொல்றது ஒரு ஃப்ரெண்ட்லி அட்வைஸ் எல்லாருக்குமே. Silver is going to be the next big thing. நீங்கள் கோல்டு டைமண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதை விட சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய அளவில் லாபம் பார்க்கலாம் அப்படின்றது என்னோட க பர்சனல்.
டிசைன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு மேம்?
ரொம்ப நல்லா இருக்கு. நான் தான் சொன்னேன், நான் இப்போ போட்டிருக்கிறது கூட இவங்களோட ஜுவல்லரி தான்.
சில்வர் அடமானம் வச்ச பாதி ரேட்டு தர போற மாதிரி இருப்பாங்க அவசரத்துக்கு.
இல்லை இல்லை
என்னெல்லாம் ஆஃபர் கொடுக்குறீங்க இன்னைக்கு வரவங்க கஸ்டமர்?
இல்லை, இப்போ ஒரு பொருள் வாங்கும்போது நம்ம அடமானம் வைக்கிற மைண்ட் செட்டில் வாங்கினா அது அவசரத்துக்கு.
அவசரத்துக்கு
இப்போ எங்கள் அம்மாவே வந்து நிறைய வந்து தங்கம் வாங்கலாம் தங்கம் வாங்கலாம் ஏதாவது ஒரு உதவும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் வாங்குவாங்க. ஸோ அது பாதி விலையாவது வருது இல்லை. இப்போ நம்ம வந்து ஒரு நார்மல் ஜுவல்லரி நம்ம ஒரு ஒரு நார்மல் சில்வரோ கோல்டோ இல்லாமல் ஒரு சாதாரண ஒரு ஜுவல்லரி வாங்கும்போது அதுக்கு சுத்தமாக வேல்யூ இல்லை. அப்போ கொஞ்சம் வேல்யூ இருக்கிற ஒரு நல்ல ஒரு பொருளாக வாங்கினா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
மேம், வடிவேலனுடைய
இன்னைக்கு இன்னைக்கு முதல் நாள் வர கஸ்டமருக்கு என்ன ஆஃபர் இருக்கு? சாமானியனும் உங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ண முடியும்.
நினை எஸ் நினைவு ப நினைவு பரிசு மாதிரி எல்லாருக்கும் தரோம். இன்றைக்கி வாங்குறவங்களுக்கு நிச்சயமாக ரிட்டர்ன் கிஃப்ட் உண்டு.
மேம், அடுத்து என்னென்ன மூவிஸ் வருது மேம்?
இல்லை,
இப்போதான் சுழல் டூ முடிச்சிருக்கோம். முடிச்சுட்டு நேற்று தான் வந்தேன். பாண்டிச்சேரியில் ஷூட் நடந்திருக்கு. ஸோ
மேம், இப்போ வெப் சீரிஸ் தான் அதிகமாக வந்து நடிகர்கள் நடிகைகள்லாம் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சினிமான்றது வந்து மங்கிட்டு வருதுன்னு நினைக்கிறீங்களா?
ஐயோ அப்படிலாம் சினிமா எப்பவுமே மங்கிட்டு வருதுன்ற ஒரு கணக்கே கிடையாதுங்க. சினிமாக்கு இருக்கிற மவுஸ் எப்பவுமே இருக்கும்.
இல்லை, நிறைய நீங்கள் ஆகட்டும், தமன்னா ஆகட்டும், நிறைய நடிகைகள் வந்து அதான் ஆ
நான் ஒரே ஒரு வெப் சீரிஸ் தான் பண்ணியிருக்கேன். பட் தப்பு இல்லை.
Request the media to please ask questions related to Suzhal.
mam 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 ஒரு நிமிஷம் Ma'am, Question தானே மேம் கேட்டுட்டு இருக்கோம்.
Please.
ஒரு நிமிஷம் மேம், ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க மேம்.
முடிஞ்சிச்சா கேட்டாச்சு.
இப்போ நிறைய
எதுக்கு நீங்க ஒரு நிமிஷம் இருங்க, டிஃபன் சாப்பிட்டீங்களா?
இல்லை, அதனால தான் டென்ஷன் ஆகும்.
எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆறீங்க?
சுகரு சுகரு
சுகரு இவருக்கு ஏதாவது கொஞ்சம் சாப்பிட டீ காஃபி அரேஞ்ச் பண்ணுங்க.
தண்ணி.
வந்ததுலேருந்து வந்ததுலேருந்து விறுவிறு என்ன தானே வெயிலில் உட்கார வச்சிருக்காங்க, எனக்கு புரியல.
ஒரு ஒரு நிமிஷம் மேம், ஒரு நிமிஷம் மேம்.
கொஞ்சம் ஏதாவது ஸ்வீட்டாவது கொடுங்க, சுகர் போட்டால் சரியாயிடுவாரு.
இப்போ இந்த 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 web series web series content எப்படி மேம் இருக்கு? இப்போ நீங்கள் சினி சினிமாவில் நடிக்கிறதுக்கும் வெப் சீரிஸ்க்கும் எப்படி மேம் இருக்கு?
சம்மந்தம் இல்லை அப்பா.
சார் ஒரு நிமிஷம்
ஓப்பனிங் பற்றி பேசுகிறேன், எதுக்கு இது பிறகு?
Please, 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 please.
முடிஞ்சிருச்சு சார்
விடு
So you have your fan
opening
விடு, முடிஞ்சு போச்சு.
club here.
Sir.
இல்லை சார்,
ஓகே
சார் கேக் வந்துருச்சு.
இந்த இந்த வருஷம் நான்
Done, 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 done.
ஏ டன்
வந்து உங்க பேர் என்ன சார்?
வெயிட் வெயிட் சொல்றேன்.
மணிகண்டன்.
ஆ, என் அண்ணன் பேரு, என் அண்ணன் மாதிரியே இருக்காப்புல, அதுதான் பிரச்சனை.
மணிகண்டன்.
என் அண்ணனும் இப்படிதான் விறுவிறுன்னு இருப்பாரு. ஸோ இந்த வருஷம் வந்து எல்லாருக்குமே வந்து நீங்க இவ்வளோ கேள்விகள் கேட்டீங்க. ஒரே ஒரு விஷயம் தான், நம்ம என்ன விஷயம் பண்ணாலும் இந்த மாதிரி டென்ஷன் ஆகாம சந்தோஷமா இருந்தா நல்லா இருக்கும். ஸோ அண்ட் இந்த இந்த கடை வந்து இவங்க நியூ இயர்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் நிறைய கடைகள் ஓப்பன் பண்ணணும் தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். ரொம்ப ரொம்ப thanks. Thank you.